படைப்போங்கிற அந்த ஆணவத்தின் வெளிப்பாடாக தமிழகத்தின் அரசியலை கையாண்டா இங்கே ஒட்டுமொத்தமாக தோல்வியைத்தான் தமிழக மக்கள் பரிசீலிப்பாங்க. இங்கே வந்து உரிமைக்கும் உணர்வுக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவன் தான் தமிழன். நீங்கள் அடித்து பறிக்க நினச்சிங்கன்னா நடக்கவே நடக்காது. அது ரிவெஞ்சாக மாறிடும். நார்த்து போல் சவுத்து இல்லை. யார் வந்து யாரை தலைமை ஆக்கியிருக்கணும்? பிரிந்து கிடந்த அதிமுகவில் ஒரு சார்பில் கூட்டு போய் வச்சுக்கிட்டு பழனிசாமிகிட்ட பணம் இருக்குது பலம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவரை தலைமையாக்குனா, ஏற்கனவே பிரிஞ்சிருக்கிற AIADMK ஒன்று ஆனால்தான் அதிமுகவுக்கே பலம். அப்படித்தான் மக்களும் எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி திமுக இன்டாக்டாக இருக்குது, கூட்டணி வலுவாக இருக்குது. கூட்டணி திமுக கூட்டணியிலையும் திமுக கட்சியிலையும் வாக்குகளை சிதைக்க முடியுமா? வாக்குகளை பிரிக்க முடியுமா? பிரிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி தமிழகத்தில் ஏதாவது உருவாகியிருக்கா? திமுக வாக்கை பாஜக பறிக்க முடியுமா? பறிக்க முடியாது. திமுக வாக்கை விஜய் பறிக்க முடியுமா? பறிக்க முடியாது. திமுக வாக்கை AIADMK பறிக்க முடியுமா? பறிக்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட 35லேருந்து 40% வாக்கு பிரிக்க முடியாத வாக்கா திமுகவுக்கு தமிழகத்தில் அதிருப்தியே இருந்தாலும், மக்கள் மத்தியில் எதிர்ப்பே இருந்தாலும், 60% மக்கள் திமுகவை எதிர்த்தாலும் 40% என்ன ஆனாலும் திமுகவை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்காங்க. இந்த 60% ஒன்றாக்குறது யாரு? எப்படி ஒன்றாக்குறது? எதிர்ப்பை ஒன்றாக்குனா தானே வென்றாக முடியும். எதிர்ப்பையே பிரிச்சுட்டிங்கன்னா விஜய் ஒரு திக்கும், சீமான் ஒரு திக்கும், பழனிசாமி ஒரு திக்கும், பாஜக ஒரு திக்கும், ஐயா OPS ஒரு திக்கும், தினகரன் ஒரு இப்படி இப்படி எதிர்ப்புகள் பூரா சிதஞ்சிருச்சுன்னா யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். இந்த கல யதார்த்தம், இந்த அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாமல் ஒரு கூட்டணியை அமைப்பது என்பது எப்படி வெற்றியை